ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா வெங்காயத்தாள் சட்னி தான் பண்ண போகிறோம். இந்த வெங்காயத்தாள் சட்னியை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. வெங்காயத்தாள் சட்னி பண்ணுறதுக்கு நான் ரெண்டு கட்டு அளவுக்கு வெங்காயத்தாள் எடுத்திருக்கேன். வெங்காயத்தாளை நல்லா கழுவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். வெங்காயத்தாளோட வெங்காயத்தையும் கட் பண்ணி எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ அடுப்பில் கடாய் வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட மூணு வரமிளகா, ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். ஒரு ஆறு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து பருப்பை நல்லா பொன்னிறமாக வதக்கிடலாம். இப்போ பருப்பு நல்லா பொன்னிறமாக வறுத்தாச்சு. இப்போ இதை எடுத்து தனியாக ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் வெங்காயத்தாள் உள்ள வெங்காயத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட கட் பண்ண வெங்காயத்தாளையும் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தாள் சேர்த்து அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வெங்காயத்தாளை நல்லா வதக்கியாச்சு. இப்போ இது கூட கொஞ்சமாக புளி சேர்த்து கலந்து விட்டுடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை இலை, கொஞ்சமாக மல்லி இலை எல்லாம் சேர்த்து ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுடலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சிடலாம். இப்போ மிக்சி ஜாரில் பருப்பு, வரமிளகா, பூண்டு எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி எடுத்துடலாம். இப்போ இது கூட வெங்காயத்தாளையும் சேர்த்துக்கலாம். சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்து வந்துடலாம். இப்போ சட்னியை அரைச்சி எடுத்து வந்திருக்கிறேன். இப்போ ஒரு பவுலில் மாற்றி வச்சுருக்கிறேன். இப்போ தாளிக்கிறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். ரெண்டு வரமிளகாவை கிள்ளி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை இலை எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ தாளிப்பு ரெடியாக இருக்குது. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சட்னியில் ஊற்றிடலாம்.
இப்போ கலந்து விட்டுடலாம். நல்லா சுவையான வெங்காயத்தாள் சட்னி ரெடி ஆயிடுச்சு. சட்னி இட்லி தோசையோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.